ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் சித்தோடு மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ளதுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. போர்ட்டிகோ ஏரியா பார்த்தீங்கன்னா 11க்கு 17ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் நல்ல ஸ்பேசியஸாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 BHK house தாங்க இது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. நல்ல ப்ரைம் ஏரியாங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளதுங்க. இந்த வீட்டுக்கு போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. கிச்சன் வித் டைனிங் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. ரீசேல் ஹவுஸ் தாங்க. ஆனால் நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக உங்களுக்கு செல்ஃப் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பூஜா ரூம் ஒன்று 5க்கு 5ங்கிற சைஸ்லேயும் உங்களுக்கு செப்ரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு வங்கி கடன் வசதியும் செய்து தரலாங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம Logii சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.